குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. MRP mind renewal program 20 வருஷம் ரிசர்ச் வந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தும் பேசிகிட்ருக்குறோம். நிச்சயமாக 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேசிகிட்ருக்குறோம். உங்களுக்கு சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். உங்களுக்கு சொல்கிற ஒவ்வொரு சஜஷனும் ஒவ்வொரு அட்வைஸும் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அதனால தான் இது அனுபவபூர்வமான ஒரு விஷயம். அதனால தான் இதை நம்ம ப்ராக்டிக்கல் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்கிறோம். வெறும் உபதேசம் கொடுக்குற ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது இது. வெறும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு, கற்பூரம் ஏற்றுன்னு சொல்கிற உபதேசம் கொடுக்குற அட்வைஸ் கிடையாது. உங்கள் இல்லை மெடிடேட் பண்ணு, அப்படி இல்லை இப்படி நில்லு, யோகா பண்ணு, இப்படிலாம் சொல்ல மாட்டோம். இல்லை அந்த கோயிலுக்கு போ, அந்த பிராயச்சித்தம் பண்ணு, இந்த பிராயச்சித்தம் பண்ணு, சரியாயிடும், இதெல்லாம் சொல்ல மாட்டோம். இதெல்லாம் சொல்லாமல் ப்ராக்டிக்கலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ப்ராக்டிக்கலாக எப்படி உங்களுடைய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து ப்ராக்டிக்கலாக இதை செய்ய உங்கள்கிட்ட சொல்லும்போது நாங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், செஞ்சுருக்கோம், அதை சக்ஸஸும் பார்த்துருக்குறோம். அப்புறம் தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ரைட்டா? அதனால தான் சொல்கிறேன், எடுத்த உடனே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு கோத்ரூ பண்ணணும் நீங்கள். அதுக்கு தான் ஒரு 6 மாதம் தொடர்ந்து இதை கேட்டு புரிந்து அனுபவித்து தெளிந்து முன்னாடி வருவீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், நிறைய பேர் பிகினிங்கில் ரொம்ப குழப்பமாக வந்தவர்கள் இப்பொழுது தெளிவாக இருக்கிறார்கள். தெளிவாக, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ தெளிவாக அடைஞ்சிட்ட அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், நான் முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு இது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு, இவ்வளோ கிளாரிட்டி இதில் இருக்குதுன்னு தெரியாமல் போயிடுச்சுன்றாங்க. அதனால் எடுத்த உடனே எதிர்பார்க்காதீங்க ரிசல்ட்டை. நிச்சயமாக பொறுத்திருங்கள். ஒரு 6 மாதம் பொறுத்திருங்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு புரிய வரும். முதல்ல ஒன்றும் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு 10 தடவை கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக புரியும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள், உங்களை வரவேற்கிறோம். இந்த பாருங்கள், இந்த ஜடம் இருக்குல்ல, நம்ம உடம்பு ஜடம் இருக்குல்ல, இதுக்கு எப்போ பாரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய இந்த இச்சைகள், அந்த பலவிதமான எண்ணங்கள் எல்லாவற்றையும் நம்மளால் தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்மளால் தடுத்து முன்னிறுத்தவே முடியாது. நம்மளால் வந்து அதே மாதிரி ஒரு ஆள் பேரில் கோபம், இல்லை ஒரு ஆள் பேரில் வைராக்கியம், வெறுப்பு, எதுவுமே நம்மளால் தடுத்து நிறுத்தவே முடியாது. இது நிறைய பேர் போய் சொல்கிறாங்க, போயிட்டு அந்த தியானம் பண்ணுங்க, அங்கே யோகா பண்ணுங்க, தலைகீழ நில்லுங்க, என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமோ, இதெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த யோகா பண்ணு, தியானம் பண்ணு, சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது என்ன தெரியுமா? எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? என்ன தப்பு தெரியுமா? அதில் பெரிய தப்பு என்னென்னா, உன்னால் செய்ய முடியும் அப்படின்றது தான். கெட்ட சக்தியோட பெரிய மந்திரம் அது, உன்னால் செய்ய முடியும். அப்படியே நிறைய பேர் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை, உன்னால் செய்ய முடியும். <laughs> அது சரியாக தோற்று போயிடுவாங்க. சுத்தமாக முடியாது, சுத்தமாக முடியாது, நிச்சயமாக முடியாது. நான் சொன்னால அனுபவிச்சு தான் சொல்கிறேன், நிச்சயமாக முடியாது. அதனால்தான் இவங்களுக்கு வந்து ஏன் அப்படிலாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் செய்ய சொல்கிறாங்க, அப்படிலாம் ஓடுறாங்க எல்லோரும், இல்லாட்டி அந்த கோயிலுக்கு போய், இந்த கோயிலுக்கு போய், இந்த பிராயச்சித்தம் பண்ணு அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு விநாயகரை தெரியாது, பிள்ளையானவரை தெரியாது. அதை தான் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம், புரியுதுங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து நல்லா வாய்க்கிழிய பேசுவாங்க, வினை தீர்த்த விநாயகர், வினை தீர்த்த விநாயகர்னுவாங்க. அது என்னன்னு ஒன்றும் தெரியாது இவங்களுக்கு. அதுதான் அங்கே விஷயமே. அதனால் நீ பண்ணு, நீ இங்கே போய் பண்ணு, நீ அங்கே போய் பண்ணு அப்படின்னு சொல்கிறத விட நாங்கள் என்ன சொல்லுவோன்னா, நீ விநாயகரின் பின்னால் ஒளிந்து கொள், பிள்ளையானவரோட பின்னாடி ஒளிஞ்சுக்கணும், வேறு வழியே கிடையாது. அவர் தான் வினை தீர்த்த விநாயகர், அவர் பின்னாடி ஒளிஞ்சுக்கணும். அந்த விநாயகர் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க தான் முடியும் நம்மளால். நம்மளாலலாம் யுத்தம் பண்ண முடியாது. இந்த ஜடத்துலலாம் யுத்தம் பண்ணிலாம் ஜெயிக்கலாம் முடியாது. கனவு கூட காணாதீங்க. உங்களுடைய இச்சைகள், உங்களுடைய மாம்ச எண்ணங்கள், அப்புறம் இது அது என்னமோ சொல்லுவாங்க, அப்புறம் குரோதங்கள், விரோதங்கள், மற்றவங்ககிட்ட வெறுப்பு, வைராக்கியம், எல்லாம் எதுவும் வேணாம். அன்பு, ஆனந்தம் எல்லாம் வேணும். நீ தானாக போய் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரே வழி, ஒரே ஒரு வழி, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அந்த ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? சரண்டர் ஆகிறது விநாயகர்கிட்ட. விநாயகர்கிட்ட குனியறது. அப்பா சாமி விநாயகரே, நீங்கள் இல்லாமல் எனக்கு வழி இல்லை, நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி குனிஞ்சி அவர் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கணும். இது மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியாது, தெரிஞ்சுக்கங்க.
ஆனால் எப்பொழுது போய் ஒளிந்து கொள்கிறீர்களோ, எப்பொழுது அவரை இன்னும் நல்ல ஆழமாக தெரியணும்னு கவனம் செலுத்துகிறீர்களோ, எப்பொழுது உங்கள் எண்ணம் முழுவதும் விநாயகரை பற்றி பிள்ளையானவரை பற்றி எனக்கு தெரிந்தே ஆக வேண்டும், எனக்கு வேற எந்த சித்தாந்தமும் வேண்டாம், எந்த சித்தாந்தம் யார் சொன்ன சித்தாந்தமும் எனக்கு வேணாம், அது இதுன்னு பிடிச்சிட்டு நீங்கள் ரொம்ப நாள் தான் அலைஞ்சிருக்கிறீங்க, ஒன்றுமே கிடைக்கல, நிச்சயமாக கிடைக்காது. எல்லா சித்தாந்தத்தையும் பிடிச்சி அலைஞ்சிங்க, அவங்களையும் இவங்களையும் பேரை வச்சு அலைஞ்சிங்க, அந்த பேர் இந்த பேர், அந்த பேர் விடுதலை தரும், இந்த பேர் விடுதலை தரும், எல்லாம் சொல்லி பார்த்தீங்க. நோ, ஒன்றே ஒன்று தான் செய்யணும். என்ன செய்யணும் தெரியுமா? பிள்ளையானவர் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கணும், விநாயகர் பின்னாடி ஒளிஞ்சிக்கணும். அவர்கிட்ட சொல்லணும், நீங்கள் தான் வினை தீர்த்த விநாயகர், என்னோட வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவர் நீங்கள் தான், நீங்கள் தான் வினை தீர்த்த விநாயகர், நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நீங்கள் மட்டும்தான் என் வினையை தீர்க்க முடியும், நீங்கள் மட்டும்தான் என் இடத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் தீர்க்க முடியும், நான் முழுசாக ஒத்துக்கிறேன்னு என்னைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டு குனிறீங்களோ அன்னைக்கு தான் விடுதலை. இந்த அன்றைக்கு விடுதலை, அந்த விடுதலை கிடைக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து சொல்கிறதெல்லாம் கேட்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தோட பாணியில் இவ்வளோ நாள் இருந்தீங்களே, அதுலேருந்து முதல்ல வெளியில் வரணும், இதை சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவர் பின்னாடி ஒளிய முடியும், அவரை சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் சொன்ன மாதிரி அவர் நம்ம நாட்டில், நம்ம ஊரில், நம்ம கிராமத்தில் இருக்கிற கடவுள் கிடையாது. அவர் இந்த உலகத்தின் கடவுள், உலகத்தையே உருவாக்கின, பிரபஞ்சத்தையே உருவாக்கின, இந்த யூனிவர்சலுக்கு எல்லாமே உருவாக்கின அந்த கடவுளை பற்றி பேசுகிறோம். என்னெல்லாமோ சொல்கிறாங்க, எனக்கு சிரிப்பாக வருது. ஒரு ஒருத்தர் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க, நிறைய பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க. விநாயகர் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க செட்டியார், தொப்பை வச்ச செட்டியார் அப்படின்னு ஒரு சித்தர், அவர் மேலேருந்து கீழே வந்தார், அடிக்கடி உட்காந்து போனார். ஸோ என்னெல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ தாங்க முடியல, தாங்க முடியல. எப்படி கெட்ட சக்தி ஏமாற்றி வச்சுருக்கிறான் பாருங்க. ஓ, யூனிவர்சலாக ஒரு பலமான பலமான விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் செட்டியாருன்னு சொல்லிக்கிட்டு பெரிய தொப்பை வச்சு செட்டியார் என்னெல்லாம் சொல்கிறாங்க. ரிஷின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ரிஷி, அவர் ஒரு ரிஷி, அவர் மேலேருந்து எப்படி வந்தார், மலையிலேருந்து வந்தார், இறங்கினார், எல்லார்கிட்டையும் பேசினார், போனார், மலையில் உட்காந்துருக்கிறார். என்னங்க நீங்கள்? அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி விநாயகரை சரியாக தெரிஞ்சுக்காம, பிள்ளையானவரை சரியாக தெரிஞ்சுக்காம, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பமும் இல்லாமல், நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்ட அப்புறம் தெளிவாயிட்ட அப்புறம் கூட விருப்பம் இல்லை. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிச்சு கண்ணெல்லாம் வெளியே வரும். ஆனால் வேறு வழியே கிடையாது. அவர் பின்னாடி ஒளிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்கவே முடியும். அவரை பற்றிய ஞானம், அவரை பற்றி புரிந்து ஆழமாக தெளிந்து அவருக்குள்ள குனியும் போது தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன், அந்த மாதிரி வெற்றி எடுத்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் புரிந்து இருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே சொல்கிறது இதுதான், இது முன்னாடியே புரிஞ்சு தெளிஞ்சிருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆனால் முடியாதே, நம்ம தான் உலகத்தோட பல விஷயங்களையும் மாட்டிக்கிட்டு இருக்கோமே. நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும்ல. அதுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக எனக்கு பிள்ளையானவர் போதும், அவரை புரிஞ்சுக்கிட்டா போதும், தெரிஞ்சால் என் பிரச்சனைலாம் தீருன்றதை நம்புங்க. அதனால தான் அவருக்கு பேர் வினை தீர்த்த விநாயகர்னு கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சு. அதனால் தொடர்ந்து கேளுங்க. இங்கே இருக்கிறவங்க, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஒரு மணி நேரம் நிச்சயமாக வந்து கேட்கணும்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே கேட்கலாம் அப்படின்னு நடக்காது. நிறைய பேர் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, டைமை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. பண்ணாதவங்க தயவு செய்து ஆல்ரெடி ரெகுலராக வர்றவங்களா இருந்தால் கூட கன்ஃபார்ம் பண்ணுங்கள். டைம் கன்ஃபார்ம் பண்ணவங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். இனிமேல் இருக்கிறவர்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்றைக்கே நீங்கள் பண்ணணும். என்றைக்கு டேட்டு, எந்த டைம் வரீங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நாங்கள் அந்த சார்ட்டை ஃபைனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? கன்ஃபார்ம் பண்ணுங்கள். தூரம் இருக்கிறவங்க ரெகுலராக கேளுங்க. ஆன்லைனில் ஒன்றா வைக்கலாம், ஆன்லைனில் ஒன்றா பேசலாம். ஓகே, உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.